ஹாய் Tamilthirai வியூவர்ஸ், நான் உங்கள் டேரக்டர் சாம்சன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம coolie திரைப்படம் பற்றி பார்க்க போகிறோம். படத்தோட ஸ்டோரி என்னென்னா, ஸ்டோரி நம்ம பெருசாக வந்து சொல்ல விரும்பலை. அதாவது ரஜினி சாரோட ஃப்ரெண்டை வந்து கொன்னுறாங்க. ஸோ நம்ம தலைவர் வந்து யாரை கொன்னாங்கன்னு போய் கண்டுபிடிக்க போகிறாரு, அவங்கள பழி வாங்கணும்னு போகிறாரு. இதுதான் கதையோட பேஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். logeshkanagaraj வந்து கதையில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காரு. நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் கொடுக்கணும், நிறைய விஷயங்கள் கதையில் வந்து சேர்க்கணும்னு சொல்லிட்டு நிறைய ட்ரை பண்ணியிருக்காரு. superstar ஓட ஃபேன்ஸுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் நல்லா கொண்டாடுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி சாங்ஸ், மோனிகா சாங் வந்து செம கொண்டாட்டமாக இருக்குது. அதே மாதிரி வந்து நம்ம சிக்கிட்டு வைப், அதுவும் வந்து தலைவரோட டான்ஸ் எல்லாம் பார்க்க சூப்பராக இருக்குது. அதுவும் பிக் ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பயங்கர ப்ளஸ்ஸாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஆனால் ஒரு ஆவரேஜ் தான் சொல்லணும்னு வச்சுங்களேன். செகண்ட் ஹாஃப் வந்து இன்னும் ஆக்ஷன் வந்து பயங்கரமாக இருக்குது. செகண்ட் ஹாஃப் வந்து ரஜினி ஃபேன்ஸுக்கு வந்து விசில் அடித்து கொண்டாடுற அளவுக்கு பயங்கரமான விஷயங்கள் செகண்ட் ஹாஃபில் த்ரூ அவுட்டாக இருக்குது. படம் வந்து நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் ஓவராக ட்ரை பண்ணது வந்து படத்துக்கு ஒரு சின்ன ஒரு மைனஸாக வந்து அமைஞ்சிருச்சு. superstar ஓட ஆக்டிங் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவரோட ஆக்ஷன் அந்த மாதிரி விஷயங்கள் அதெல்லாம் இந்த படத்தில் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் டான்ஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். ஆக்டிங் வைஸ் இன்னொருத்தரை யார் சொல்லணும்னா ஷௌபின். அவரு பின்னிட்டாருங்க, வாய்ப்பே இல்லை. செம்மையான ஒரு ஆக்டரு. அவர் வந்து ஒரு பயங்கரமான ஆக்டிங் ஸ்கோப், அவர் பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டாரு. வில்லன்னா அந்த அளவுக்கு அதிரடியாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதே டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரிதாபமான விஷயங்கள் அதுவும் வந்து பயங்கரமாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக வந்து இந்தியன் சினிமா பல லாங்குவேஜ் அக்ராஸாக வந்து நல்ல நல்ல ரோல்ஸ் வந்து அவருக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். உண்மையிலே கலக்கிட்டாருங்க. ஸ்ருதிஹாசன் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரஜினி சார் வந்து சேஜ சொன்ன மாதிரி கமல் ஹாசன் வந்து கண்டிப்பாக ஸ்ருதியோட ஆக்டிங்கை பார்த்து பெருமைப்படுற அளவுக்கு இந்த படத்தில் ஸ்ருதியோட ஆக்டிங் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவங்க கேரக்டருக்கு அவ்வளோ ஒரு ஆக்டிங் ஸ்கோப் இருந்துச்சு. அதுவும் வந்து அருமையாக வந்து ரொம்ப சூப்பராக கலக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். உபேந்திராவுக்கு வந்து நல்ல ஒரு ரோலு, ஒரு சின்ன ஒரு கேமியோ ரோல் தான், பட் பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ கன்னடா ஆடியன்ஸுக்கு எல்லாமே வந்து நல்லா ரசிக்கிற மாதிரி உபேந்திராவோட ரோல் அமைஞ்சிருச்சு. நாகார்ஜுனா வந்து படம் த்ரூ அவுட்டாக வர்றாரு. அவருக்கு நல்ல ஒரு கேரக்டர், நல்ல இம்பார்ட்டண்டான கேரக்டர். அவருக்கு வந்து ஸ்டார்டிங்கில் ரொம்ப ஒரு ஹையாக இருக்கும், நடுவில் கொஞ்சம் டவுன் போகிற மாதிரி இருக்கும். பட் டுவர்ட்ஸ் எண்டு வந்து திரும்ப ஒரு நல்ல ஹையில் கொண்டு வந்து முடிச்சிருப்பாங்க. ஸோ அவரோட ரோலும் வந்து ரொம்ப நல்லா அமைஞ்சிருச்சு. ஆமீர் கான் வந்து தான் எனக்கு வந்து கதை வைஸ் வந்து அவரோட ரோல் கரெக்டாக செட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஆமீர் கானோட ரோல் இன்னும் கொஞ்சம் பெட்டராக வச்சுருக்கலாம். ஸோ லோகேஷ் வந்து ஆமீர் கானை கரெக்டாக யூஸ் பண்ணலான்னு சொல்லுவேன். ஸோ ஹிந்தி ஆடியன்ஸுக்கெல்லாம் வந்து ஆமீர் கானுக்காக வந்து படம் பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு அதில் ரொம்ப ஒரு பெரிய விஷயம் அந்த படத்தில் இருக்காதுன்னு தான் சொல்லுவேன். படத்தில் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு கமர்ஷியலான விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் பெட்டராக சேர்த்துருக்கலாம். அது இந்த படத்தில் வந்து கொஞ்சம் வந்து மிஸ் ஆகுது. ஸோ ஓவராலாக வந்து தலைவர் ஃபேன்ஸுக்கு கொண்டாடுற அளவுக்கு, தேட்டரில் வந்து கொண்டாடுற அளவுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் ஃபஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் இருக்குது, செகண்ட் ஹாஃபில் நிறையவே இருக்குது. அது வந்து கண்டிப்பாக ஃபேன்ஸ் வந்து தேட்டரில் வந்து கொண்டாடலாம்.